எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
சங்ககாலத்தை நோக்கிய பயணம் அப்படின்ற இந்த பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புறநானூற்றின் 34வது பாடலும் பாடலுக்கான எளிய விளக்கமும். சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவனை புகழ்ந்து ஆலத்தூர் கிழார் என்று சொல்லக்கூடிய புலவரால் பாடப்பட்ட இந்த பாடலின் திணை பாடான் திணை, துறை இயன்மொழி துறை. பாடான் திணை அப்படின்றது ஒரு அரசன் அல்லது தலைவனின் வீரம், கொடை, அவருடைய சிறப்பு இயல்புகள் அப்படின்னு இவற்றை எல்லாம் புகழ்ந்து சொல்லுவது. பாடான் பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கம் பற்றி சொல்லுவது அப்படின்னு சொல்லுவாங்க. துறை இயன்மொழி துறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இயன்மொழி அப்படின்றது இயல்பினை மொழிதல், அதாவது பாடப்படும் தலைவன் அல்லது அரசருடைய இயல்புகளையும் அவருடைய முன்னோர்களின் இயல்புகளையும் புகழ்ந்து சொல்லுவது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த பாடல் சோழ மன்னராகிய கிள்ளிவளவன் பாணர்களுக்கு கொடுத்த அகலா செல்வ கொடையை பற்றி குறிப்பிடுவதால இந்த பாடல் பாடான் திணையில அமைஞ்சிருக்கு, துறை இயன்மொழி துறையில அமைஞ்சிருக்கு. எப்பேற்பட்ட பாவம் செய்தவர்களுக்கு கூட அதிலிருந்து தப்பிக்கும் வழி இருக்கு. ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்தவருக்கு அதிலிருந்து தப்பித்து மோட்சம் அடைய ஒரு வழி கூட இல்லை அப்படின்னு செய் நன்றி மறவாமல் இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தும் பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்ப பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விளக்கத்துக்குள்ள போகலாம். ஆலத்தூர் கிழாரால் பாடப்பட்ட புறநானூற்றின் 34வது பாடல். ஆண்முளை அறுத்த அறநிலோர்க்கும் மான் இழை மகளிர் கரு சிதைத்தோர்க்கும் பார்ப்பர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உள என நிலம் புடை பெயர்வது ஆயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல் என அறம் பாடின்றே ஆயிழை கணவ காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவு கரு அன்ன புன்புல வரகின் பால் பேய் புன்கம் தேனோடு மயக்கி குறுமுயர் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலோடு இரத்தி நீடிய அகந்தலை மன்றத்து கரப்பையில் உள்ளமோடு வேண்டுமொழி பயிற்றி அமலை கொழுஞ்சோறு ஆர்ந்த பாணர்க்கு அகலா செல்வம் முழுதும் செய்தோன் எம் கோன் வளவன் வாழ்க என்று நின் பீடு கெழு நோந்தாள் பாடேனாயின் படுப அரியலனே பல்கதிர் செல்வன் யானோ தஞ்சம் பெரும இவ்வுலகத்து சான்றோர் செய்த நன்று உண்டாயின் இமயத்து ஈண்டி இன் குரல் பயிற்றி கொண்டல் மாமழை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. இதுதான் பாடல். இப்ப பாடலுக்கான விளக்கத்துக்குள்ள போலாம். பாணர்களுக்கு உண்ண உணவும் அகலா செல்வமும் கொடுத்த சோழன் கிள்ளிவளவனை நோக்கி ஆலத்தூர் கிழார் சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆண்முளை அறுத்த அறநிலோர்க்கும் மான் இழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் பார்ப்பர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உள என நிலம் புடை பெயர்வது ஆயினும் ஒருவன் செய்தி கொன்றார்க்கு உய்தி இல் என அறம் பாடின்றே ஆயிழை கணவ. இந்த அடிகளோட பொருள், கிள்ளி வளவனை ஆயிழை கணவ என்று விழித்து பசுவின் மடியினை அறுத்து அது தரும் பயனை கெடுத்து அறனற்ற செயலை செய்த தீமையோர்க்கும், அழகுடைய அணிகலன்களை அணிந்திருக்கும் பெண்களின் கருவை சிதைத்தவர்களுக்கும், பார்ப்பனர்களாகிய அந்தணர்களுக்கு தீமை விளைவிக்கும் கொடுமையானவர்களுக்கும் அவர்கள் செய்த தவறை போக்கிக் கொள்ளும் வழி உண்டு. ஆனால் இந்த உலகே தலைகீழாக மாறினாலும் ஒருவர் செய்த நன்றியை மறந்து அவருக்கே தீமை செய்தவருக்கு அந்த பாவத்திலிருந்து தப்பிக்க வழியே இல்லை என்று அறநூல்கள் கூறியிருக்கிறது அல்லவா என்று சொல்லுகிறார் ஆலத்தூர் கிழார். அடுத்தடுத்த அடிகள்ல கிள்ளிவளவன் என்னும் சோழ மன்னன் ஆலத்தூர் கிழார் உள்ளிட்ட பாணர்களுக்கு கொடுத்த கொடை பற்றி சொல்றாரு. காலை அந்தியும் மாலை அந்தியும் புறவு கரு அன்ன புன்புல வரகின் பால் பெய் புன்கம் தேனோடு மயக்கி குறுமுயர் கொழுஞ்சூடு கிழித்த ஒக்கலோடு இரத்தி நீடிய அகன்தலை மன்றத்து கரப்புயில் உள்ளமோடு வேண்டுமொழி பயிற்றி அமலை கொழுஞ்சோறு ஆர்த்த பாணர்க்கு அகலா செல்வம் முழுதும் செய்தோன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது புறாவின் கருமுட்டை போன்று புன்மையான நிலத்தில் வளைந்த வரகரிசியை பாலில் இட்டு சமைத்த அந்த உணவை தேனோடு கலந்து காலையும் மாலையும் நீ கொடுக்க நாங்கள் உண்டோம். அது மட்டுமில்லாம சிறிய முயலின் சமைத்த இறைச்சியையும் என் சுற்றத்தார்கள் உண்டார்கள். அது மட்டுமில்லாம உயர்ந்த இலந்தை மரமுடைய அகன்ற இடத்தில் உன்னிடம் இருப்பதையெல்லாம் மறைக்காமல் எங்கள் உள்ளம் மகிழ இனிமையான சொற்களை சொல்லி பெரிய அளவிலான கொழுத்த சோற்றினையும் நிறைந்த செல்வத்தையும் நீ கொடுக்க எம் போன்ற பாணர்கள் பலரும் கூட்டத்தோடு பெற்று மகிழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அடுத்தடுத்த அடிகள்ல இப்படிப்பட்ட பெரும் கொடையை கொடுத்த கிள்ளி வளவனை பாடாது போனால் நான் வாழாது போவேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எம் கோன் வளவன் வாழ்க என்று நின் பீடு கெழு நோந்தாள் பாடேனாயின் படுப அரியலனே பல் கதிர் செல்வன் யானோ தஞ்சம் பெரும அப்படின்னு வாழ்த்துறாரு. அதாவது பாணர்களுக்கு சோறும் அகலாத செல்வமும் தந்த எம் அரசனே கிள்ளி வளவனே நீ வாழ்க என்று இவ்வாறு காலையும் அந்தி மாலையும் நீ செய்த நன்றியை நான் பாடிக்கொண்டே இருப்பேன், உன்னை வாழ்த்திக் கொண்டே இருப்பேன். அவ்வாறு பாடாது போனேனாயின் வாழ்நாள் இருப்பதை உணர்த்தும் பல கதிர்களை உடைய சூரியன் உதிப்பதை நான் அறியாமல் போவேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உன்னை பாடாமல் போனால் நான் இறந்து போவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த அடுத்த அடிகள்ல கிள்ளிவளவன் பல காலம் வாழணும் அப்படின்றத ஒரு சிறு உவமை மூலமா சொல்றாரு. அதாவது இவ்வுலகத்து சான்றோர் செய்த நன்று உண்டாயின் இமயத்து ஈண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமழை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. இதுக்கான பொருள், உண்மையில் இந்த உலகத்துல நல்லோர்கள் செய்த நல்ல வினை இருக்கு அப்படின்னா இமயமலையில் திரண்டு இனிமையான ஓசையை எழுப்பி கீழ்காற்றினால் உந்தப்பட்டு வரும் பெரிய மேகம் மழை நீராக பொழியும் போது நுண்மையாக பல நீர்த்திவளைகளாக பொழியும். அப்படி பொழிகின்ற நீர்த்திவளையில் இருக்கக்கூடிய துளிகளை காட்டிலும் பல காலம் நீ வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. இதுதான் பாடலுக்கான முழுமையான பொருள். இந்த பாடல் நமக்கு உணர்த்தக்கூடிய கருத்து, ஒருவர் நமக்கு செய்த தீமையை நாம் அந்த கணமே மறந்து விட வேண்டும். ஆனால் ஒருவர் நமக்கு செய்த நன்றியை நம்முடைய உயிர் இருக்கக்கூடிய காலம் வரையிலும் நாம் மறந்து விடக் கூடாது. அப்படி மறந்து நன்மை செய்தவர்களுக்கே தீமை செய்தோமாயின் அவர்களுக்கு கதிமோட்சமே கிடையாது என்பதை அழகாக உணர்த்தக்கூடிய பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதைத்தான் வள்ளுவர் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதைத்தான் ஆலத்தூர் கிழாரும் சொல்றாரு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.